வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வாரியர் கேமிங். நான் தான் உங்கள் வாரியர். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா த கால் ஆஃப் டியூட்டியில் மல்டி பிளேயர் கேம் தான் ப்ளே பண்ண போகிறோம். இந்த கேம் பிளே மொத்தமாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காம வீடியோக்கு லைக்கும், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேரும், அப்புறம் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோ ஆரம்பிப்போம். ஓகே காய்ஸ், இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீம் கொடுத்துட்டாங்க. இந்த ப்ளூவெல்லாம் நம்ம டீம், ரெட்டெல்லாம் அவனுங்க டீம். நம்ம இன்னைக்கு ஜெயிக்கிறோமா இல்லையா அதுதான் இந்த வீடியோவில் இருக்கனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே வந்துருச்சுங்க அதுவே. ஓகே, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல தான் நம்ம ஃபைட் வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது. நம்ம இங்கே இருக்கோம் பார்த்தீங்களா, நமக்கு இந்த இடம் தான் கொடுத்துருக்கானுங்க. இவனுங்க தான் நம்மளோட எதிரி பக்கம் டீமு. ஓகே, இப்போ நம்ம ஆரம்பிப்போம். இந்த செகண்ட்ஸ்லாம் போட்டோம். ஓகே, முடிஞ்சிருச்சு. ஓடுறா கைப்புள்ள வந்தானுங்கன்னா இது இன்வின்சிபிள். ஓ, ஃப்ரீ ஃபயரில் வர மாதிரியே வருதுங்க. எங்கே எவனாவது இருக்கானா? ஒன்றுமே இல்லைங்க. இதுக்குள்ளே தான் நிறைய பேர் இருப்பானுங்க. இங்கே காட்டுது பாருங்க. ஸோ இந்த இடத்த பார்த்தாலே மோசமாக இருக்கே. அந்த பக்கம் ஒருத்தர் இருக்காங்க. சவு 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 போட்டாச்சா அவனை? தள்ளுங்கடா தள்ளுங்கடா தள்ளுங்கடா. இன்னைக்கு அவன் வந்தாலும் நான் போடுறேன்டா. தள்ளுங்கடா. சவு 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 செத்துட்டான்ல. அடுத்து அடுத்துடா, அடுத்து அவன் வந்தாலும் வாங்கடா. டேய், அடுத்து அவனை வந்தீங்க அவனை சாகடிச்சிருவேன். நான் தான் வர சொல்லிட்டு இருக்கேன், இருந்தாலும் அவனுங்களை கொஞ்சம் சாகடிக்கிறதுல நிம்மதி இருக்கு பார்த்தி. போய் சவுடா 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 சவு செத்துட்டியா? எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை? ஓகே, இங்கே வரானா? ஆனால் பாவி, ஆனால் பாவி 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 பக்கத்தில் வந்து நிற்கிறானே. ஆஹா, ஐயோ சொப்பா காரு வெடிச்சிருச்சுங்க. நல்ல வேலை, ஏமோ எடுத்து மாட்டிக்கலாம். இப்போ போவோம். நம்ம ஒரு 5 பேர்த்த போட்டுத்தலனா போதுமா? ஓகே, எங்கடா? ஓ, நம்ம 7 பாயிண்ட் எடுத்துட்டோம். நம்ம 50 பாயிண்ட் எடுக்கணும் அதே மாதிரி. ஓகே, அதை நம்ம எடுக்கிறோமா இல்லையாங்கிறது தான் இந்த வீடியோவில் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. பாப்போம் எடுக்கிறோமா இல்லையாங்கிறத. சவுடா சாவு சைடாக வந்து போட்டு தள்ளணும் எப்போவுமே. அடுத்து இந்த பக்கம் ஒருத்தர் இருக்கா, நான் சாவு. ஏன்டா இவனை போட்டு தள்ளலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? அவனெல்லாம் ஈஸியாக போட்டு தள்ளலாம்டா. ஓகே, இந்த பக்கம் ஒருத்தர் இருக்கானா? த்ரோத்தா நான் சாவுடா. நான் பார்த்தியா ஏரோப்ளேனை தூக்கி வீசுவேன். அட பாவி, எவன்டா அவன்? அவனை கத்தி எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு போட்டு தள்ளுறேன்டா. எங்கடா அவன்? ஸோ இவன் வேற எவனோங்க, நான் கூட அவனோன்னு நினச்சேன். ஓகே, இப்போ குதிச்சு எங்கே இருக்கீங்களாடா? எவனாவது? எவனுமே இல்லை போல இருக்கே. ஆஹா, அங்கே ஒருத்தன் ஓடுறான் ஓடுறான். அவன் நம்ம டீம்மேட்டாக இருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். ஐயோ, நம்ம டீம்மேட்டை எவனோ சாகடிச்சிட்டான். ஐயோ, நீ அவனை விடக்கூடாது. அவனுக்கு நம்மளை 9 பேர்த்த போட்டு தள்ளியிருக்கானுங்க. 9 பாயிண்ட் எடுத்திருக்கானுங்க அவனுங்க. நம்ம 13 பாயிண்ட் எடுத்திருக்கோம். அட பாவி, நீ தானாடா? நான் கூட பயந்துட்டேங்க என்னமோ அவனுங்க எங்கேயா வந்துட்டானுங்களான்னு சொல்லிட்டு. ஓகே, இங்கே பாருங்கள், இவன் நம்ம எனிமி தான். இங்கே ஓடுறான் ஓடுறான் ஓடுறான். சாவு ஓடுறியா அவனே? ஓடுறாங்க, அவன் ஓடுறான். சவு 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 அவன் ஓடுறான். நான் இப்போ நம்ம ஏமாவை மாட்டி வச்சுக்கணும் அப்பப்போ.
இல்லைன்னா அப்புறம் நம்ம செத்து போக வேண்டிய இல்லாமல் வந்துடும். ஓகேங்க, நமக்கு இருக்கிறத எடுத்து பயபுல எனிமீஸ் இருங்கடா வரேன்டா. ஓகே, இப்போ பாடுறா மகா இது டபுள் கில் மாவனே சாவுங்கடா. நீங்களா இருந்து இங்கே இருக்கானுங்களா இருக்கானுங்களான்னு தெரியலையே. ஓகே, இதில் இருக்கிறதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். வரன்ட்டான்டா வந்துட்டான்டா வந்துட்டான்டா சாவுடா. நெத்தி பொட்டிலே போடுமா அவனுக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட்ரி கொடுப்போம். ஓகே, ஒரு கமெண்ட்ரி வேணாம். ஓகே, கத்தி எடுத்து அவன் ஒருத்தனாவது போட்டு தள்ளுவோம். ஓகே, இருக்கீங்களாடா? இங்கே ஒருத்தன் வரான், இங்கே ஒருத்தன் வரான். சாவுடா போடு மாவனே, கத்தியை போட்டு தள்ளியாச்சு. ஓகே, இங்கே பாருங்க, ஒரு புது கன் கிடச்சிருக்கு நமக்கு. அவனை போட்டு தள்ளினதுனால. இங்கே ஒருத்தன் வரான். சவ் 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 சவ். ஓ, எரிஞ்சிட்டாங்க. ஓ, இது அந்த ஃப்ளமத்ரோல் தானே? ஆமாங்க, அதே கன்று தான் இது. ஓகே மாவனே, சவ் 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 வாங்கிக்கடா நாய். இதெல்லாம் உங்ககிட்ட இருக்குதானே, ஏன்டா யூஸ் பண்ண மாட்டீங்க? யூஸ் பண்ணா ஓ மேலே ஓடுறாங்க ஒருத்தன். போ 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 போ, ஏறா கத்திடுறா கத்திடுறா கத்தி. எங்கடா அவன்? சவ் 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 சவுடா நாய், ஒரே வெட்டு தான் மாவனே. ஓகே, அங்கே பாருங்க, கிராஃபிக்ஸ்லாம் செமையாக இருக்குது இந்த கேமு. நீங்கள் ஃப்ரீ ஃபயர் கூட இதாங்க செமையாக இருக்குது எனக்கு கேட்டா. ஆமாம், இங்கே பாருங்கள், வெயிலோட கிராஃபிக்ஸு அப்புறம் எல்லாம் நல்லா இருக்குது. ஓகே, இப்போ கன்று எடுத்துடலாம். அவனை இவனை சாகடிக்கிறதுக்குலாம் இவ்வளோ நேரம் பண்ணாதீங்கடா டேய். இப்படி வந்தோமா அவனை போட்டோமா அவனுங்க சாகடிச்சோமான்னு இருக்கணும். அவனுங்க ஓவராக பண்ணானுங்கன்னு வையேன், ஒரே போடு போட்டிங்கன்னா செத்துருவானுங்க. எங்கே வேற எங்கேயாவது இருக்கானுங்களா அவனுங்க? இங்கே எங்கேயும் இல்லைங்க. ஓகே, அந்த பக்கம் போய் பார்ப்போமா? இந்த பக்கமும் இல்லை. ஓகே, இங்கே ஒருத்தன் வராயா. சரி, நம்மால் தானே அவன். ரெட்டாக தெரிஞ்சாங்க. இப்போ தான் ஒருத்தங்கிட்ட அடி வாங்கிட்டு வந்திருக்கான் போல் சாவடி. ஓகே, இங்கே வேறு எவனாவது இருக்கானா? அப்போ இவங்க பாருங்கள், கிராஃபிக்ஸ்லாம் சும்மா செமையாக கொடுத்து வச்சுருக்கானுங்க. பார்த்தீங்களா, அந்த கட்டையெல்லாம் பிரிஞ்சு போகிறது அதெல்லாம் நல்லா கொடுத்துருக்கானுங்க. அட பாவி, இவனுங்க போட்டு தள்ளுறதுக்குலாம் இவ்வளோ நேரம் பண்ணாத, இப்படி போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். எப்படியும் அந்த மாதிரி போட்டு தள்ளிட்டு போயிட்டே இருக்கணும். அட பாவி, அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தன் வர்றான். ஏன்டா டேய், எங்களை பற்றி தெரியாமல் நீ இந்த மேட்சுக்குள்ளே வந்துட்ட. இதில் விளாட்ற நாங்கள் எல்லோரும் யார் தெரியுமா? மாவனே இப்போ பாருடா நாய் டேய், இப்போ பாரு, ஒரே பூஸ்ட் தான்டா. இப்போ பாரு, ஃபாஸ்ட்டாக வந்து ஒரே அடி மாவனே. இன்னும் சாவலியா நீ? அப்போ நானே உனக்கு கண்ணை வச்சு போடுறேன்டா. சாவு. அட பாவிடே, நீ எதுக்குடா இங்கே வந்த? சாவு மாவனே. கத்திடுறா கையில், கத்திடுறா கத்திடுறா. ஒரே போடு ஒரே போடு போடுறா. செத்துட்டாங்க. இப்போ மேலே போ மேலே போ மேலே போ. அவன் நம்ம எதிரி தான் மேலே போகிறவன். ஓகே, சீக்கிரம் சீக்கிரம். இங்கே இருக்கானா? இருக்கானா? எங்கங்க? நம்ம ஆள் தான் இருக்கான். எங்கடா அவனை காணோம்? இங்கே இருக்காங்க. நான் ஒருத்தங்க பின்னா நின்றுருக்கேன், அவனை வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கான் அவன். என்னடே, எங்கள் ஒருத்தன் பின்னா நின்றுருக்கேன், கண்ணு தெரில. எல்லாத்தையும் கவனிச்சாதான்டா ப்ரோ பிளேயரு. சும்மா வெட்டியாலாம் ப்ரோ பிளேயர்லாம் சொல்லக்கூடாது. இங்கே பார்த்தீங்களா எத்தனை பேர்த்த கண்டுபிடிச்சி சாகடிக்கிறேன்னு ஃபைன் பண்ணி.
இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க ப்ரோ பிளேயர் மைண்டுன்னு சொல்லி. நைஸாவு. ஆனால் பாவி டே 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 விட்டுறா டே. ஸோ ஆமோவை மாட்டணுங்க ஃபஸ்ட்டு. அட பாவி, சவ் சவ் சவ். ஓகே, ஆமோ சீக்கிரம் எடுத்து மாட்டு. ஓகேங்க, ஆமோ சீக்கிரம் எடுத்து மாட்டிக்கிட்டு இப்போ கிளம்புவோம். ஓகே, இன்னும் திருப்பி ஒரு பிளேன் எடுப்போமா? ஓகே, கையில் ஒரு பிளேன் எடுத்து மாமன் அவன் வந்தாலும் நீ பாருங்கடா, ஒரே வீசு தான், பேச்சு கிடையாது வீச்சுன்பாங்களா, அதுக்கு பேர் தான் இது. ஓகே, எங்கே மேலே போ, எங்கடா எவனையுமே காணோம். நம்ம ஏற்கனவே 48 பாயிண்ட் எடுத்துட்டோங்க. 2 பாயிண்ட் எடுத்தாலே போதும், 49 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு பாயிண்ட் எடுத்தால் நம்ம வின்னு. ஓகே, சாவுடா, போய் போட்டு தள்ளுறாங்க. ஓகே, நம்ம ஜெயிச்சிட்டோங்க, சூப்பருங்க, ஒரு வழியாக ஜெயிச்சாச்சு. ஓகே, அப்படியே இன்னொரு மேட்ச் போட்டு போயிடுவோமா நம்ம? ஏன்னா இப்போ 6 மினிட்ஸ் தானே ஆச்சு, அதனால் நம்ம இன்னொரு மேட்ச் போட்டு போயிட வேண்டியதான். நான் பாருங்கள் எப்படி போட்டு தள்ளியிருக்கேன்னு பாருங்கள், ஒரே வெட்டு தான் அவனை, ஒரே வெட்டை போட்டேன்னா இப்போ பாருங்கள் கன் எடுத்து ரீலோடு பண்ணிவிட்டு ஒரே போடா போட்டுவேன்னா இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், இப்போ தான் ஒரு சூப்பரான இது காத்துக்கிட்டு இருக்கு உங்களுக்கு. இதுக்கப்புறம் வர மேட்ச் பாருங்கள், அவனை எவன் வந்தாலும் இன்னைக்கு போட்டு துவம்சம் பண்ணிவிட்டு அவனை குத்திட்டு போகிறேங்க. ஓகே, 100% ஆகட்டும். இன்றைக்கி நான் கத்தியை வச்சு எல்லாரையும் சாகடிக்க போகிறேன். ஓகே, ரேட்டிங்கு ஓகேங்க. இதை விட்டு வெளியே வந்துட்டு திருப்பியும் நம்ம போவோம். நெக்ஸ்ட்டு இப்போ குர்ரா. ஓகேங்க, இப்போது இது இருக்கட்டும், இது இருக்கட்டும். அட எப்படா வெளியே வருவேன் நான்? ஆஹா, இவனுங்க என்னடா இப்படி பண்ணுறானுங்க. ஓகே, எக்ஸிட் கொடுத்து திருப்பியும் மல்டி பிளேயரில் தான் இருக்கோமா, ஸ்டார்ட் கொடுப்போங்க. மேட்சிங் திருப்பி போட்டாச்சு. எங்கள் டீம் திருப்பி கிரியேட் ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ எந்த மேப்பில் போய் லேண்ட் ஆக போகிறோம்னு தெரில, பார்ப்போம் எந்த மேப். அதே மேப்பாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அதில் இருக்க எல்லா வழியும் நமக்கு தெரிஞ்சு போச்சு. அதே மேப்பா? அதே மேப்பு தாங்க. அவன் சாக போகிறீங்களா? நான் வந்துட்டேன்ல, என் டீம் தான்டா ஜெயிக்கும் நான் வந்தாலே. இவனுங்கன்றா பேராயா கச்சக்கொலா கச்சக்கொலான்னு வச்சுட்டு வந்திருக்கானுங்க. மவனே சாக போறீங்கடா டேய். எங்கள் டீம் களை இறங்கிட்டாலே மவனுங்க செத்ததாக தான்டா அர்த்தம். இப்போ பாரு, நான் ஒரு மேட்ச் கூட அவுட் ஆகாமல் இது பண்ணுறேன் பாருடா டேய். மவனே, இதில் மட்டும் நோ வெப்பன் சேலஞ்சு வந்துச்சுன்னா வையேன், அந்த செகண்ட் அவுட் ஆயிடுவேன் நான். ஆமாங்க, இதெல்லாம் நோ வெப்பன் சேலஞ்ச் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஓகே, அப்படியே கீழே இறங்கி போய் அவனாவது இருக்கானான்னு பார்த்து அப்படியே சாகடிப்போம். இங்கே ஒருத்தர் இருக்கான். சாவுடா சாவுடா, சைனீஸ் மாட்டையா, வடக்கன் வடக்கன் சாவு. ஓகே, செத்துட்டான். அடுத்து எவன்டா அவன் பின்னாடி இருந்து குறி வைக்கிறது? அட பாவி, ப்ரோ பிளேயர்னா முன்னாடி வந்து அடிக்கணும்டா என்ன மாதிரி. நீ பின்னாடி இருந்துல போடுற, பின்னாடிலேருந்து போட்டால் அதுக்கு பேர் ப்ரோ பிளேயர் கிடையாது, அதுக்கு பேர் பயந்தாங்கோலின்னு அர்த்தம். ஓகேவா? அதனால் இனிமேல் என்ன மாதிரி வந்து போட்டு கற்றுக்க. ஓகேங்க, குதிரா கீழே எப்படி? அட பாவி, நீங்கள் ஒளிஞ்சிட்டு இருக்கிறத எவனாவது பார்க்கலன்னு நினச்சிட்டு இருக்கியா? சாவு மவனே. ஐயோ என்னங்க, ஐயோ பாவிடே, ஐயோ கிளம்பு கிளம்பு கிளம்பு. நான் அவுட்டாக ஜெயிக்கிறேன்னா இந்த மாதிரி இடத்துல நான் இருக்கவே கூடாது. இவனை மாதிரி சிங்கிளாக வரவங்க தான் போட்டு தரணும். இருந்தாலும் நான் ப்ரோ பிளேயர், அப்படிலாம் பண்ண மாட்டேன். ஓகே, இங்கே ஒருத்தர் இருக்கானா? சவுடா டே. எங்க அவன்? அப்பாவி, நீ எங்கடா கண் எடுத்து எங்கெங்கேயோ சுட்டுட்டு இருக்க? என்ன மாதிரி சுட குறி வச்சு. இங்கே ஒன்றும் இல்லை. பாவி, பாம்பளை தூக்கி வீசுறானுங்களே அவனுங்க வேற.
சாவுடா டே. ஓகேங்க, நம்ம 14 பாயிண்ட் எடுத்துட்டா அவனுக்கு 4 பாயிண்ட்லேயே இருக்கானுங்க. இந்த மேட்ச் முடிச்சுட்டு இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்க வேண்டியது தான். எங்கடா அங்கே வரானுங்க பாருங்க. அட பாவி, மூஞ்சிலே வச்சேன் பாருங்க. சாவுடா சாவு சாவு, கத்தியிலே போட்டேன்டா. எங்கடா இருக்கீங்களா இன்னும்? அவனை கத்தியிலே போடுவேன், கத்தியிலே. ஓ, நம்ம டீம்மேட்டா அவன். ஓகேங்க, வேற எவனாவது இருந்தால் பார்ப்போம். வேற எவனாவது இருக்கீங்களாடா எங்கேயாவது? வேற எவனாவது? கைஸ், நான் ஒரு நல்லபடியாக யாருமே இல்லாத இடத்துக்கு வந்துட்டேன். இப்போ ஃபைண்ட் பண்ண ஆரம்பிப்பேன் அவனாவது எங்கேயாவது இருக்கானான்னு சொல்லிட்டு. இங்கே இருக்கீங்களாடா? ஓ, இதுக்குள்ள நிறைய பேர் இருப்பாங்க. கன்று கையில் எடுத்து வச்சுட்டு போக வேண்டியது தான் ரெடியாக. எங்கடா? அடப்பாவி, நிறைய பேர் இருப்பாங்கன்னு வந்தேன்டா. எவனையுமே காணுமே. அங்கே ஒருத்தனை பார்த்துட்டேங்க. இப்போ அவனை அப்படியே போட்டு தள்ள வேண்டியது தான். இங்கே இந்த மாதிரியே போட்டு தள்ள முடியாது போல். எங்கடா அவன் போயிட்டான். அட பாவி, டேய், என்னை குறி வைக்கிறீங்களடா. அட பாவி, எவன்டா அவன் என் மேலே தூக்கி பாம்பை வீசுறது? என் மேலாம் தூக்கி பாம்பை வீசாதீங்களா டேய், நானே தாங்க மாட்டேன்டா. இங்கே ஒருத்தர் இருக்கா. சாவு சாவு சாவு. ஓகே, அங்கே ஓ நம்மால் தானே அவன். அட பாவி, ஏன்டா ஏன்டா எங்களை போட்டு தள்ளுற நீ? ஓகே, அவனும் செத்துட்டான். அடுத்து இவனுங்களாம் நம்ம டீம்மேட்டே போட்டு தள்ளுறானுங்க எல்லாத்தையும். ஓகே, நான் வந்தாலே அதுக்கு ஒரு வெற்றிக்கு ஒரு அர்த்தம்டா. ஏன்னா நான் ஒரு ப்ரோ பிளேயர்ரா. அங்கே பாருங்க, ஒருத்தன் பயந்து ஓடுறான் பாருங்க நம்மளை பார்த்து. அப்படியே அப்படியே வெட்டுறான். போடு போடு போடு, வெட்டு. எங்கடா வெட்டு வெட்டு போட்டான்டா டே. சை, வெட்டுவான்னு நான் பார்த்தா போட்டுட்டான். என்னடா திருப்பி வந்துட்டேன்ல. எங்கடா இருக்கீங்க டேய்? அவனை வந்து பாருங்க நீ, நான் வச்சுக்கிறேன். ஓகேங்க, சூப்பரான கன்று. அவன் எங்கடா இருக்கீங்க பயிலுங்களா டேய்? இந்த நெருப்பு கண்ணை வச்சு இன்றைக்கி ஒருத்தனை எரிய வச்சாதான்டா என் மனசு ஆறும். ஓ, அந்த பக்கம் இருக்கானுங்களா? சுடுறானா? சாவு, செத்துட்டான்ல. இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்கடா, என்னன்னு சொல்லுவாங்க, அதாவது நெருப்பு கன். இது பேர் என்ன? ஃப்ளாமர் த்ரோலா? ஆமாங்க, ஃப்ளாமர் த்ரோலு. அதான் ஃப்ளாமர் த்ரோல்னு சொல்லுவாங்க. ஓகே, அது இன்னும் நிறையல, ஃப்ளாமர் த்ரோல் நிறையிட்டோம். அது மாதிரி கன்னோ இல்லை கத்தியோ ரெண்டுத்துல வச்சு அதை அவனை போட்டு தள்ளுவோம். ஓகே, இப்போ ஏரோப்ளேன் எடுத்துக்க வேண்டியது தான். ராக்கெட் லான்ச்சர்ரா. ஓகேங்க, டேப் ஸ்விட்ச் டு பூஸ்ட். ஓகே, போ போ போடு போடு போடு. பா, செத்தானுங்கடா. ஓகே, எங்கடா? எங்க எவனையுமே காணோம். ஆஹா, குதி குதி. எப்பா குதிக்க முடியலையே. சை, ஒரு செவுத்தை தாண்டி குதிக்க முடியல. நான் ஒரு பொழப்பு. எங்கடா சார், இந்த கத்தியை வச்சு எல்லாமே வெட்டலாம் போல். ஆமாம், கத்தியை வச்சு எல்லாமே வெட்டலாம். சாவு சாவுடாமா அவனே. கத்தியை வச்சு போட்டு தள்ளுறேன்டா டேய். செத்துட்டானா அவன்? அட பாவி, இங்கே ஒருத்தன். சாவு சாவுடா டேய், சாவு. அவனுக்கு கன்று எடுத்து போட்டு தள்ளு. நீ யாருடா? நீ யார்? சாவு. எல்லாரும் செத்துட்டானுங்க. அடுத்து வேற வேண்டா. அட பாவி, ஸோ நீ நம்ம டீம்மேட்டாடா. ஆனால் கிராஃபிக்ஸ் தாங்க சொல்கிற அளவுக்கு சும்மா செமையாக இருக்குது. ஓகே, அப்படியே குதிரா குதிரா, கீழே குதி கீழே குதி.
ஷோ கீழே வேறு குதிக்க முடியலையே. நம்ம 49 பாயிண்ட் எடுத்துட்டோங்க. இன்னும் ஒரு பாயிண்ட் எடுத்தால் ஜெயிச்சோங்க. அவ்வளோதாங்க, ஜெயிச்சிட்டோங்க. அவனுக்கு 14 பாயிண்ட்டு, நம்ம 50 பாயிண்ட். எப்படி நம்ம வந்தாலே வெற்றி ஒரு அர்த்தத்தை தேடி தர மாதிரி தான். 5 மினிட்ஸ் தான் நம்ம மேட்ச் போட்டிருக்கோம். பாருங்கள் எப்படி நான் போட்டு தள்ளுறேன் பார்த்தீங்களா? பாருங்கள். ஓ, இவனுக்கு ரெண்டு பற்றி நான் தான் போட்டு தள்ளேனா? நான் கூட அவனுங்க தான் போட்டு தள்ளினானுங்கன்னு நினச்சேன். அப்புறம் தாங்க தெரியுது நான் தான் போட்டு தள்ளேன்னு. பாருங்கள் எப்படி போட்டு தள்ளுறானுங்க. எப்போ சூப்பராக போட்டு தர்றானுங்க. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நம்ம பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவுக்கு லைக்கும், அப்புறம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay guys, bye.